சொல்லுங்கய்யா. சிந்தம்பியா.
புது இ- இயங்காத புதுச்சேரி கூட்டுறவு சர்க்கரை ஆலை பகுதிக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கரும்பு விவசாயிகள் எங்களுடைய கரும்பை கடந்த இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ராஜஸ்ரீ சர்க்கரை ஆலைக்கு அனுப்பி இன்று வரை எங்களுக்கு வி- அரசு வழங்கும் உதவித்தொகை, ஊக்கத்தொகை இரண்டுமே இன்று வரை இருநூற்றி பதினஞ்சு ரூபாய் இன்று வரை வரவில்லை. உடனடியாக அரசு வழங்கும் ஊக்கத்தொகை, சிறப்பு ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். அதோடு அல்லாமல் நாங்கள் ப- எண்பதுக்கு எண்பதா எண்பதாவது ஆண்டுக்கு முன்பு இருந்து இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்காத கூட்டுறவு ஆலைகளை துவங்குவதற்கு முன்பு இருந்து நாங்கள் முண்டியம்பாக்கத்துக்கும் இஐடி பாரி அரியூரில் இருந்த ஆலைக்கும் எங்களுடைய கரும்புகளை அனுப்பி வ- வந்து கொண்டிருந்தோம். இன்றைய சூழ்நிலையிலே நூற்றி இருபதாவது விழுப்புரத்திலிருந்து நூற்றி இருபதாவது கிலோமீட்டர் உள்ள படாளம் சர்க்கரை ஆலைக்கு எங்களை கரும்பை கொண்டு வர சொல்லி கட்டாயப்படுத்துவதோடு நாங்கள் இஐடி பாரிக்கும் ராஜஸ்ரீ சுகர் மில்லுக்கும் அருகிலே உள்ள பெரிய சேவலை கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கும் இந்த மாவட்டத்தில் உள்ள ஆலைகளுக்கு அனுப்புவதை படாளம் சர்க்கரை ஆலையினர் தடை செய்கின்றனர். இவர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை வழங்கியது? விவசாயிகளாக நாங்கள் பல ஆண்டு காலமாக அருகிலே உள்ள இருபது கிலோமீட்டருக்குள்ள உள்ளே உள்ள ஆலைக்கு தான் அனுப்பி கொண்டு வருகிறோம். இன்று திடீரென நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள ஆலைக்கு அனுப்பி என்றால் எங்களுடைய செலவினங்கள் இங்கிருந்து போவதற்கு மாமூல் மட்டும் இரண்டாயிரம் கேட்கிறார்கள். வழியிலே போய் ஏதோ ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே வி- விபத்து ஏற்பட்டால் அந்த விபத்திலே பாதிக்கப்படுகின்ற கரும்புகள் என்ன ஆகுவது? இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஏதோ சர்க்கரைத்துறை இயக்குனர் சென்னையிலே இருந்து கொண்டு ஒரு ஆர்டர் போட்டு விட்டார் என்று கூறிக்கொண்டு படாளம் சர்க்கரை ஆலையினர் எங்கள் பகுதியிலே வந்து கரும்புகளை த- தடை செய்கின்றார்கள். இவர்கள் தடை செய்தால் அந்தந்த பகுதியில் எங்கள் பகுதியில் சாலை மறியல் பண்ணுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கரும்பை நாங்கள் மாவட்டத்தில் உள்ள தனியார் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு எடுத்துச் செல்ல மாவட்ட ஆட்சியர் அனுமதிக்க வேண்டும். அனுமதி மறுத்தால் நாங்கள் இதை விட அதிக அளவிலே போராட்டம் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு எங்களுக்கு தள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதாவது எங்களுடைய இந்த ஓ இயங்காத சர்க்கரை ஆலை, கூட்டுறவு சர்க்கரை ஆலை, இதை வந்து என்ன சொல்கிறேன்னா, அதாவது ஏற்கனவே இஐடி பாரி அறிவூர் இயங்கலை, அதை வந்து பொது பகுதியாக அறிவித்தாங்க. அதே போன்று தற்போது இயங்காதல் உள்ள கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் பகுதியை விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு பொது பகுதியாக அறிவிக்க வேண்டும் என இதன் மூலம் வலியுறுத்துகிறோம். இங்கு இதற்கும் இவர்கள் செவிசாய்க்கவில்லை என்றால் சென்னையிலே உள்ள சர்க்கரை துறை இயக்குனர் அலுவலகம் எதிரிலே நாங்கள் தொடர் போராட்டம் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.